திமுக இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு ஒரு சர்வாதிகாரமாக மாறிவிடும் அதை தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றல் சக்தி மட்டும்தான் இருக்குது தேர்தல் நேரத்தில் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலினும் சென்றடமெல்லாம் வேண்டும் என்ற திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்னைப் பற்றி அவதூறாக பேசிக் நான் எதை பற்றியும் கவலை இல்லை நான் உங்களில் ஒருவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன் அதில் நான் ஒருவன் எனக்கு என்ற வாய்ப்பை உங்கள் மூலம் தந்திருக்கின்றீர்கள் நான் அதை பெரிதாக நினைக்கவில்லை உங்களில் ஒருவனாக இருப்பதை தான் பெரிதாக கருதுகிறேன் தொண்டரோடு தொண்டராக இருப்பதுதான் எனக்கு பெருமை அதைத்தான் என்னுடைய நினைவிலே வைத்துக் கொண்டு நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் ஆகவே திரு ஸ்டாலினை போல எப்ப பார்த்தாலும் நான் திமுக தலைவர் தலைவர் என்று சொல்லுகின்ற பழனிசாமி அல்ல தொண்டன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தொண்டன் எப்பொழுதும் நிலையாக இருப்பவன் தலைவன் அடிக்கடி மாறுவான்